ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரேஷன் அரிசியை வச்சு நம்ம சூப்பரான வடகம் எப்படி வீட்லேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் மூணு விதமான வடகம் ரெடி பண்ணியிருக்கேன். பீட்ரூட் வடகம், புதினா வடகம், அப்புறம் நார்மலாக அரிசி வடகம். எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் மூணு விதமாக செஞ்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே கடையில் எப்போவும் செஞ்சதை வாங்கி நம்ம ஃப்ரை பண்ணி கொடுக்கறத விட அப்பப்போ நம்மளே வீட்டில் குழந்தைகளுக்கு தேவையான போது நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது இப்போ இருக்கிற வெயிலுக்கு நீங்கள் ஒரே நாளில் காய வச்சு எடுத்துடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அது வந்து ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் எடுத்துகிட்டு நல்லா கழிஞ்சிட்டு ஊற வச்சிடலாம். நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பச்சை மிளகா அஞ்சு, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நான் இப்போ மூணு பாகமாக பிரிச்சுட்டேன். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், மூணுலேயுமே தனித்தனியாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வரமிளகாய் இருக்கு இல்லையா, அது மிக்சியில் நல்லா பல்ஸ் மூடில் ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி அதையும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரொம்ப பவுடராக இல்லாமல் ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொடியாக கட் பண்ணதையும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சேர்த்தும் போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வடகத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம இப்போ பீட்ரூட் வடகம் செய்கிறதுக்கு நான் பீட்ரூட்டை நல்லா தோல் நீக்கிட்டு மிக்சியில் அரைச்சி அதையும் சேர்த்திக்கிறேன். ஒன் பார்ட்டு சேர்த்திக்கலாம். நம்ம இப்போ நல்லா கலந்தாச்சு. நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருந்தால் தான் நம்ம காய்ச்சறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் புதினா வடகமுக்கு புதினா எடுத்திருக்கேன். புதினாவையும் நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாம். நல்லா அடிச்சுட்டு அதையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போது நார்மலாக ப்ளைனாக இருக்கிற வடகத்துக்கும் நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி மாதிரி இருக்கணும். இப்போ மூணுமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி காய்ச்சிட்டே இருங்க. கை விடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க அடுப்பை. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த திக்னஸ் போதும். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா கலந்துட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும். இப்போ பீட்ரூட் வடகமும் அதே மாதிரி காய்ச்சிக்கலாம். மூணுமே இந்த மாதிரி தனித்தனியாக காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வெளியே என்ன தான் வாங்கி வடகம் கொடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்காது. நம்மளே செஞ்சு கொடுக்கும்போது அதுலேயும் ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? குழந்தைகளுக்கு விருப்பப்பட்ட கலரில் நம்ம என்னென்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துடலாம்.
இப்போ கீழே பேப்பர் விரிச்சிட்டு மேலே கிளாத் விரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம காட்டன் துணியை எடுத்து விரிச்சிட்டு ரேஷன் வேஸ்ட்டு இருந்தால் அது கூட விரிச்சுக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு புளியதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை போட்டு புழிஞ்சிடலாம் வடகத்துக்கு. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப நாள் காய வைக்க வேண்டியதில்லை. ஒரு நாள் அல்லது ரொம் ரெண்டு நாள் காய வச்சிங்கனாலே சூப்பரான வடகம் ரெடி ஆயிரும். நல்லா புழிஞ்சு விட்டுறலாம். தனித்தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம அந்த மாதிரி தனியாக எல்லாத்தையுமே புழிஞ்சிடலாம். கடையில் அப்பளம் அந்த மாதிரி வாங்குறதுக்கு நீங்கள் இந்த வடகம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அரிசியும் வே ரேஷன் அரிசியும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வடகமும் யூஸ் பண்ணிக்கலாம். வடகம் வந்து எல்லாருக்குமே மேக்ஸிமம் பிடிக்கும். இப்போ நான் வந்து நான் சாயந்தரம் வரைக்கும் காலையில் போட்டேன், சாயந்தரம் ஆகிடுச்சு, நல்லாவே காஞ்சிருச்சு. நான் தனித்தனியாக கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வெயில் டைமில் நீங்கள் நிறைய செஞ்சு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குளிர்காலம் வரும்போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.